ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே பதினா பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து முப்பதாவது வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். வாயினின்று வருபவை உள்ளத்திலிருந்து வருபவை, அவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன. ஏனெனில் கொலை, விபச்சாரம், பரத்தமை, களவு, பொய் சான்று, பழிப்புரை ஆகியவற்றை செய்ய தூண்டும் எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வெளிவருகின்றன. இவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன. ஆமேன். பிரியமானவர்களே, மனிதருடைய உள்ளத்திலிருந்து பதிமூன்று வகையான தீட்டான காரியங்கள் புறப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றுதான் பொல்லாத சிந்தனை. இந்த பொல்லாத சிந்தனை எப்படி மனிதனுக்கு வருகிறது, அவருடைய உள்ளத்திலே எப்படி உண்டாகிறது என்பதை நாம் இன்றைக்கு தியானிப்போம். தொடக்க நூல் ஆறாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே, மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகள் எல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்கி உருவாக்குவதையும் ஆண்டவர் காண்கின்றார் என்று வாசிக்கின்றோம். மனுடைய மனிதனுடைய உள்ளத்தின் நினைவுகள், அதாவது இருதயத்தின் நினைவுகள் நித்தமும் பொல்லாததாக காணப்படுகிறது என்று சொல்லப்பட்டாலும், அந்த அதிகாரத்தை நாம் தொடர்ந்து வாசித்து வந்தோமே என்னால் வந்து வந்தால் அதிலே ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறது, நோவாவுக்கு ஆண்டவரின் பார்வையில் அருள் கிடைத்தது. நோவா தம் காலத்தவருள் நேர்மையானவராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார். நோவா கடவுளோடு நடந்தார். நம்மில் சிலர் இப்படி சொல்வதுண்டு, நானும் ஆலயத்திற்கு தானே போகிறேன், நான் ஏன் ஆசிர்வதிக்கப்படவில்லை, ஆண்டவருடைய கண் ஏன் என்னை கவனிக்கவில்லை என்று புலம்புகிற விசுவாசிகள் இன்று அநேகர் உண்டு. இப்படி சொல்லுவதே உள்ளத்தின் பொல்லாத சிந்தனை. ஆண்டவரை நாம் உண்மையாய் பின்பற்ற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏற்ற வேளை வரும்போது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். வேதத்தை நன்றாக வாசித்து பாருங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், ஏற்ற வேளை வரும்போது அவர் நம்மை உயர்த்துவார் என்று வாசிக்கின்றோம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக உடல்நலம் மற்றிருந்த மனிதனை கவனித்து பாருங்கள். பதினெட்டு வருடம், பன்னிரண்டு வருடம் என்று பல கா பல காரியங்களை நாம் வேதத்திலே ஒவ்வொரு நாளும் வாசித்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு அவருடைய கண்களிலே அருள் கிடைக்க வேண்டுமென்றால் நம்முடைய இருதயத்திலே இருக்கின்ற இந்த பொல்லாத சிந்தனைகள் நமக்குள் எழுவதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய இதயம் எப்படிப்பட்டது? எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறுல தன் சொந்த கருத்தையே நம்பி வாழ்பவன் முட்டாள் என்று கூறுகிறார். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, நல்லவர் நல்ல கருவூலத்திலிருந்து, அதாவது இருதயத்திலிருந்து நல்லவற்றை வெளிக்கொணர்வார். ரோமையர் ஒன்று இருபத்தி ஒண்ணுல அவர்களை கடவுள் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தாலும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை, நன்றி செலுத்தவும் இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்றவையாயின, உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று என்று கூறப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். இத்தகைய தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் உள்ள இராதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கள் என்று வசனங்கள் நமக்கு கூறுகிறது. நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் கவனித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட நம்முடைய இருதயத்தை இயேசுவிடம் நாம் கொடுக்கும் பொழுது அவர் நம்முடைய உள்ளத்தை, இருதயத்தை புதிய படைப்பாக்கி, புதியதாக்கி நமக்குள்ளாக ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இதைதான் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் அதிக முப்பத்தி ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் வாசிக்கின்றோம். இதயத்தில் பொல்லாத சிந்தனைகள் வர காரணம், நம்முடைய உள்ளத்தில் பொல்லாத சிந்தனைகள் உண்டாக பலவிதமான காரணங்கள் இருக்கின்றது. நாம் சொல்லுவோம், என்னுடைய சிந்தனையே சரியில்லை, எண்ணங்களே சரியில்லை, அவர்களுடைய எண்ணங்கள் சரியில்லை, அவருடைய எண்ண நினைவுகள் சரியில்லை என்றெல்லாம் பிறரை பற்றியும் நம்மை பற்றியும் நாம் சொல்வதுண்டு. ஆனால் அநேக காரியங்கள் இருந்தாலும், அநேக காரணங்கள் இருந்தாலும், ஒரு சில காரணங்கள் மிக முக்கியமாக நம்முடைய உள்ளம், நம்முடைய சிந்தனை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நினைவுகள் பொல்லாதவைகளாக காணப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அதில் ஒரு சிலவற்றை மட்டும் நாம் இன்று தியானித்து பார்ப்போம். முதலாவது முக்கியமான காரணம், நம்முடைய உள்ளத்திலே பொல்லாத சிந்தனை எழுவதற்கு முக்கியமான காரணம் தனிமை.
தாவீதின் பாவத்திற்கு காரணம் தனிமை. இரண்டு சாமுவேல் முது பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கை நீங்கள் வாசித்து பாருங்கள். போரை முன்னின்று நடத்த வேண்டியவன் யோவாபின் தலைமையிலே சேவகரை அனுப்பிவிட்டு எருசலேமிலே தனிமையில் இருந்து விட்டார். இவருடைய தனிமை பொல்லாத எண்ணங்களை உண்டாக்குகிறது. இஸ்ரவேலர் அனைவரும் யுத்தத்திற்கு சென்று விட்டார்கள். தாவீது மட்டும் அரண்மனையிலே மாடியிலே உலாவிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நோவாவும் தனிமையிலே இருந்தார். ஆனால் அவர் தன் கண்களை அலைய விடவில்லை. தன் உள்ளத்தில் பொல்லாத சிந்தனைக்கு இடம் கொடாமல் ஆண்டவரோடு அவர் நடந்து கொண்டிருந்தார். நோவாவின் இதயமும் ஆண்டவரின் இதயமும் ஒன்றாக இருந்தது. எனவேதான் அவர் கண்களிலே அவருக்கு தயவு கிடைத்தது. நேர்மையானவர் மற்றும் தேவனோடு நித்தமும் செபிக்கிறவன் என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் தாவீது தனிமையான நேரத்திலே தேவனோடு செலவு செய்யாதபடிக்கு பாவத்திலே விழுந்தான். அதனால் கொலைக்காரனாக மாறினான். தேவனுக்கு முன்பாக மகா பாவியாக மாறுவதற்கு காரணம் தனிமை என்பதை இங்கு நாம் பார்க்கின்றோம். இன்னும் தனிமையினாலே அநேக பாவம் உண்டாகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அன்று நன்மை தீமை அறிகின்ற அந்த மரம் ஏதேன் தோட்டத்தில் இருந்த போது நன்மையும் தீமையும் அறிந்து கொள்கின்ற ஒரு பொருள் நம்முடைய வீட்டிலே இருக்கின்றது. இன்றைக்கு இன்டர்நெட் வீடுகளிலே, கைகளிலே, இன்றைக்கு நம்முடைய நாம் செல்லுகிற இடங்களில் எல்லாம் அது நம் கூடவே வரக்கூடியதாக இருக்கின்றது. செல்போனை பார்க்கிறவர்கள் தனிமையிலே எத்தனை மணி நேரம் அதை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தனிமையாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டு. ஏவாளை சாத்தான் எப்படி ஏமாற்றினானோ அதே போல தனிமையிலே இருக்கும் அநேக இளைஞர்களை, இளம் பெண்களை நிச்சயமாக அவன் வஞ்சிக்கிறவனாக இருக்கின்றான். எனவே யோசேப்பை போல நாம் இவைகளுக்கு விலகி ஓட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தனிமையிலே அநேக ஆண்களும் பெண்களும் பாவம் என்ற வலையிலே சிக்கி தவிப்பதை நாம் காண முடிகிறது. தனிமை என்ற சூழ்நிலை நாம் தவிர்க்க வேண்டும். தனிமையினால் இதயத்திலே பொல்லாத சிந்தனைகள் உண்டாகி இதனாலே விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் பரத்தமை மதிகேடும் நாட்டிலே அதிகமாக பெருகி இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம்.
எனவே பிரியமானவர்களே, நம்முடைய நாம் தனிமையிலே இருக்க நேர்ந்தால் அந்த நேரத்தை நாம் ஆண்டவரோடு கூட இருக்கிற நேரமாக இருப்ப இருக்க நாம் பார்த்து கொள்வோம். தொடர்ந்து நாம் இனி இருந்த பொல்லாத எண்ணங்கள் நமக்கு வருவதற்கு காரணம் என்ன என்பதை ஒரு சில காரண காரியங்களை நாம் தியானித்து இந்த பொல்லாத நினைவுகள் சிந்தனைகளிலிருந்து நாம் எப்படி வெளிவருவோம், எப்படி வ வெளிவருவது என்பதை நாம் தியானிப்போம். நாளை தினத்திலே தொடர்ந்து இதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்கள் இருதயத்திலே பொல்லாத சிந்தனைகள் வர ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்திலே பொல்லாத நினைவுகள் வர பல காரணங்கள் இருந்தாலும் அதிலே சில காரியங்கள் சில காரணங்கள் முக்கியமாக இருக்கிறது என்பதை வேதத்தின் வழியாக நாங்கள் அறிந்து கொள்ள எங்கள் கண்களை நீர் திறந்து விடுவீராக. அப்பா, இதோ இந்த நாளிலுமா எங்கள் இருதயத்தின் எண்ணங்கள் எப்படிப்பட்டது இருக்க எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நீர் சோதித்து அறிகிறவராக இருக்கின்றீர். ஆமாண்டவரே, அன்று உம்முடைய பரலோக சமூகத்திலே கூட விண்ணகத்திலே ஆண்டவரே அப்பா, இதோ உம்மை துதிக்கின்ற அந்த தேவ சமூகத்திலே, உம்மை ஆராதிக்கிற அந்த தேவ சமூகத்திலே ஆண்டவரே, அவனுக்குள் சாத்தானுக்குள் நுழைந்த ஆண்டவரே ஒரு பொல்லாத எண்ணம், அவனுடைய எண்ணம் எழும்பின உடனேயே அவனை வானத்திலிருந்து நீர் கீழே தள்ளினீர் அப்பா. அது போல ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுடைய இருதயத்திலே ஏற்படுகிற பொல்லாத எண்ணங்கள், பொல்லாத சிந்தனைகள் ஆண்டவரே உம்மை விட்டு தூரமாக விலகச் செய்ய வை வைக்கிறது தகப்பனே. இது இந்த நாளிலுமாய் கூட இப்படிப்பட்ட எண்ணங்கள் எப்படி எங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து இதிலிருந்து முழுமையாய் நாங்கள் வெளிவர எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.